அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. அவன் அவன் தான் சொந்த கடனை அடைக்கிறதுக்கே திணறான். ஆனால் நீங்கள் அடுத்தவங்க கடனையும் சேர்த்து அடைக்கிறீங்க பாருங்க, அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க. தொடங்கும் ஆர்வம், ஆனால் திட்டமின்மை. புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசை இருக்கு, ஆசை இருக்கு, ஆனால் சரியான திட்டமிடல் உங்ககிட்ட இல்லையே, சரியான பிளானிங் உங்ககிட்ட இல்லையே. கும்பராசிக்கு சரியான பிளானிங் இல்லையே. பிளானிங் இருந்தால் நீ எப்படி பண்ணுவாக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீர்கள், ஆனாலும் பிறருடைய சுமையை நீங்கள் சுமக்கிறீர்கள். பிறருடைய சுமையை நீங்கள் சுமக்கிறீர்கள். பைரவர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போகிறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். கும்பராசி நேயர்களே, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. அவன் அவன் தான் சொந்த கடனை அடைக்கிறதுக்கே திணறான். ஆனால் நீங்கள் அடுத்தவன் கடனையும் சேர்த்து அடைக்கிறீங்க பாருங்க, அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க. அடுத்தவங்க கடனையும் சேர்த்து நீங்கள் அடைக்கிறீங்க பாருங்க. நான் தப்பாக சொல்லலை, செய்கிறீங்களா இல்லையா உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இப்போது என் கடனை நான் அடைச்சா பரவாயில்ல, நான் கடன் வாங்கினேன், நான் கடன் அடைச்சேன், நான் அடுத்தவங்க கடனையும் சேர்த்து நான் அடைக்கிறேன்னா அப்போ நான் எப்பேற்பட்டவனாக இருப்பேன் நினச்சி பாருங்க. அவன் நம்பிக்கையாக சொன்னால் அவன் ஒரு கையெழுத்து போட்டது குத்தமாடா, ஒரு கையெழுத்து போட்டது குத்தமாடா. இன்னைக்கு அத்தனை பேர் இன்னைக்கு 2 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுடைய நிலைமை, கடன் நிலைமை இதுதான். உங்களுடைய கடனை நீங்கள் அடைக்கிறீங்களோ இல்லையோ, அடுத்தவனுடைய கடனை இன்னைக்கு நீங்கள் அடைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க. தலையெழுத்தா உங்களுக்கு இதெல்லாம்? அதுதான் உண்மை. ஏன்னா அந்த மாதிரி ஆயிடுத்து உங்க நிலைமை. நான் என்ன சொல்றேன், ஒன்றும் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. இவர்களுக்கு கடன் ஏற்படக்கூடிய காரணங்கள் என்ன? நண்பர்கள், உறவினர்கள் மீது மிகுந்த நம்பிக்கை, ஃப்ரெண்ட்ஸ் மேலே ஓவராக நம்பிக்கை வைக்கிறது, உறவினர்கள் மேலே ஓவராக நம்பிக்கை வைக்கிறது, பணம் கொடுத்துட்றது. என் ஃப்ரெண்டு கண்டிப்பாக எனக்கு செஞ்சிருவாங்க, செஞ்சுட்டான்ல, என் ஃப்ரெண்டு எனக்கு செஞ்சிருவாம்மா, நீ நம்பி கடன் கொடுமா, நீ என் ஃப்ரெண்டு எனக்கு செஞ்சிருவாருப்பா, இப்போ நல்லா வச்சு செஞ்சுட்டான்ல உன் ஃப்ரெண்டு, செஞ்சானா இல்லையா நினச்சி பாருங்க. நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன், குறிப்பிட்ட நபர்களை மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஆமாங்க, உண்மையை நீங்கள் மனசாட்சி தட்டு, ஆமாம் சார், என் ஃப்ரெண்டுனாலும் இன்றைக்கி நான் அவன் கடனையும் சேர்த்து இன்றைக்கி நான் மாதம் மாதம் பணம் கட்டிட்டு இருக்கேன் சார், தலையெழுத்தேன்னு கட்டிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு விடிமோட்சமே இருக்க மாட்டேங்குது சார்னு அழறான் அன்னைக்கு. தவறான உதவிக்கு கையளவு கடன், தவறான உதவிக்கு கையளவு கடனா, இவ்வளவு கடன் இருக்கு, எவ்வளோ இவ்வளோ இருக்கான் தவறான ஒரு இதுக்கு. வியாபாரத்தில் கூட்டாளி நம்பிக்கை தவறு. நீ வியாபாரம் பண்ணு, நீ சொந்தமாக நீ எதை வேணாலும் பண்ணு, கூட்டாளி மேலே நம்பிக்கை வச்சு டேய் நீ பார்த்துக்கூடா, நீ செஞ்சு கூடான்னு சொன்னால் ஒரே எதிராக செஞ்சுட்டு போயிட்டானா? இன்னைக்கு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கூட்டாளிகள்னா வந்து இன்னைக்கெல்லாம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பேர் கொஞ்சம் மாறி இருக்காங்க. நான் இன்னைக்கு சொல்கிறேன் சார், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணுங்க சார். என்னோடய பிஸ்னஸ் பார்ட்னர் எந்த ராசியில் இருந்தால் எனக்கு நல்லது? ஆ ரைட், நல்ல கேள்வி. அப்போ அவங்களுக்கு என்ன ராசி, யார், என்னங்கிறத சொன்னேன். இந்த ராசிக்காரர்கள் உனக்கு பார்ட்னர்ஷிப்பாக வந்தால் உனக்கு நல்லாயிருக்கும். அப்போ அவரோட பார்ட்னர்ஷிப்பை பார்த்து அவர் ஜாதகத்தை எடுத்து பார்த்தார், இது எனக்கு ஒத்து வருமா? இல்லை, ஒத்து வராது சார், இது என்றைக்குமே பிரச்சனை தான், ஒதுக்கிட்டார் அப்படியே, வேண்டாம் அப்படின்ட்டு.
எப்போ வருதோ அப்போ நான் பண்ணிக்கிறேன் சார். அவன் நல்ல மனுஷன், தெரிஞ்சுன்ட்டான், நல்லது கெட்டது தெரிஞ்சுன்ட்டான். எதுக்கு சொல்கிறேன்னா எல்லாத்தையுமே அந்த மாதிரி சேர்த்துடக்கூடாது. எல்லாத்தையும் நாளை, அதாவது இன்னைக்கு ஏணிப்படியை வச்சு ஏற்றி விட்றான்னு வச்சுக்கோங்களேன். ஏற்றி விட்டவனை எட்டி உதைக்கிறவன் எத்தனையோ பேர் இருக்கான் சார். எட்டி உதைச்சிட்டு போயிட்டே இருப்பான். ஏற்றி விட்டுருவான் அவங்கள. ஏற்றி விட்டா ஏணியை எட்டி உதைச்சிட்டு போயிட்டே இருப்பான். உண்டா இல்லையா? உண்டு. அடுத்ததாக உங்களை எதுக்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு, வீட்டில் உள்ளவர்களுக்கான அன்எக்ஸ்பெக்டட் மெடிக்கல் எமோஷ்னல் எக்ஸ்பென்சிவ் அதிகம். அப்படியே மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் ஓகே, அது இதுன்னு எமோஷ்னல் எக்ஸ்பென்சிவ். காதலி அழுதுட்டால் காதலன் அப்படியே கடனை வாங்கி கொடுத்துருவான். கடன் காதலி, அதுதான் வந்து எமோஷ்னல் எக்ஸ்பென்சிவ் சொல்லுவாங்க. அப்படியே அழுதுமா எனக்கு என்னன்னே தெரிலங்க, எனக்கு அப்படியே எனக்கு வீட்டில் கொடுத்து இந்த காசு இருந்தால் அவன் அந்த கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கடனை எப்படியோ கொடுத்துருவான். அந்த காதலியோட கடன் எப்படி நம்ம தானே ஒய்ஃபை நம்ம தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அவளும் தானே வேலைக்கு போக போகிறான்னு இவனும் ஒரு ஆசையில் கடனை தூக்கி பணத்தை தூக்கி கொடுத்துருவான். That is emotional expensive. உண்டா இல்லையா? இது எத்தனை பேருக்கு இருக்குன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். சார் எனக்கு இருக்குது சார் எமோஷனல் எக்ஸ்பென்சிவ் எனக்கு இருக்குது சார்னு கை தூக்கணும் நீங்கள் கமெண்ட்ல. உண்டு. நான் இந்த 12 ராசிக்கு சொல்கிறது பொது பலன் தான். ஆனால் இதெல்லாம் இருக்கு இல்லைங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் உண்டு. அடுத்ததாக புதிய தொழில் தொடங்கும் ஆர்வம், ஆனால் திட்டமின்மை. புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசை இருக்கு, ஆனால் சரியான திட்டமிடல் உங்ககிட்ட இல்லையே, சரியான பிளானிங் உங்ககிட்ட இல்லையே. கும்பராசிக்கு சரியான பிளானிங் இல்லையே. பிளானிங் இருந்தால் நீ இப்படி பண்ணுவியா? பிளானிங் இல்லை உங்ககிட்ட, கரெக்டான பிளானிங் இல்லாதனால தான் இன்றைக்கி நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க. இது எத்தனை பேர் உனக்கு உணர்த்திருக்காங்க? சொல் பேச்சு கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? யார் சொல் பேச்சாவது கேட்டிருக்கீங்களா? கிடையாது. எல்லாம் எனக்கு தெரியும். தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், எல்லாரும் 3 கால் தான் சொல்லணும். யாராவது 4 கால்னு சொன்னால் அவனுக்கு அடி விழும். சொந்த வீட்டிலே பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் எங்கே வெளியில் நான் சொல்கிறது எங்கே கேட்க போகிறீங்க? சொந்த வீட்டிலே நீங்கள் கேட்க மாட்டீங்க. இப்போ அஸ்ட்ராலஜர் நான் சொல்கிறதே நீங்கள் கேட்க போகிறீங்க. சில பேர் என்னுடைய வயசுக்கு மரியாதை கொடுத்த சாமி சொல்கிறாங்க, கண்டிப்பாக இதில் ஒரு அர்த்தம் இருக்குன்னு சில பேர் கேட்குறவங்க இருக்காங்க, கேட்காதவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, பார்த்துக்கலாம். சனி ராகு கேது இந்த ராசிக்கு எச்சரிக்கையாக வேலை செய்ய, நேர்மையாக இருந்தாலும் பலன் கிடைக்காமல் கடலில் சிக்கிக்கொள்வது வழக்கமாகிவிட்டது. கடனில் சிக்கிக்கிறது உங்களுக்கு வழக்கமாயிடுச்சு. கடனால் கெட்ட பேர், வேலை இல்லாமல் கெட்ட பேர், எவ்வளோ கெட்ட பேர் சம்பாரிச்சிட்டீங்க. பேர் எடுக்க முடியுதா? முடியல. அப்போது நண்பர்களுக்காக எடுத்த கடன் இன்று உங்களை நிம்மதி இல்லாமல் உங்களை நசுக்கதா உண்டு. உதவி என்ற பெயரில் வாழ்க்கையை வீணடிச்சிட்டாங்க. உதவிங்கிற பேரில் வாழ்க்கையை வீணடிச்சிட்டாங்க. சொந்தமாக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீர்கள், ஆனாலும் பிறருடைய சுமையை நீங்கள் சுமக்கிறீர்கள். பிறருடைய சுமையை நீங்கள் சுமக்கிறீங்க. கும்பராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சத்தில் நம்பிக்கை இருக்கலாம், கையில் பணம் இல்லை என்றால் வாழ்க்கை எப்படி ஓட்டுவீர்கள்? சொல்லுங்க, எப்படி ஓட்டுவீங்க?
உதவி செய்வதற்காக இருந்தால் நீங்கள் இப்போது உங்கள் உதவிக்கு இப்போ நீங்கள் ரெண்டு பேர்கிட்ட கை கட்டி கேட்குறீங்க, சார் கொஞ்சம் பணம் இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்க சார், சார் கொஞ்சம் பணம் கொடுங்க சார், அடுத்த மாதம் எப்படியாவது திருப்பி தரேன் சார். ஒருத்தர்கிட்ட கடன் கேட்கும்போது தான் பணத்தோட அருமை தெரியுங்க. நினச்சி பாருங்க, இன்னைக்கு நல்லா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி இன்றைக்கி என்றைக்குமே உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தை வச்சுக்கோங்களேன். உங்கள் ராசிக்கே உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. இந்த 64 பைரவர் ஸ்தலம்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இங்கே திருவள்ளூர்கிட்டயோ அங்கே அந்த பக்கம் தான் எங்கேயோ விசாரிச்சிங்கன்னா சொல்லுவாங்க. 64 பைரவர் உள்ள கோவில் சொல்கிறாங்க. ஸோ அந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுங்கள். கடன் கொடுத்த நபருக்காக மனபார வாழ்த்து பேசுவது கர்ம பயன் பாபம் கழிக்கப்படும். உங்கள் நண்பர்களுக்காக நீங்கள் கடன் வாங்கி அந்த கடனை அடைச்சுண்டு அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்களுடைய கர்மா பாபம் கழிக்கப்படும். அந்த 64 பைரவர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நான் நம்பினேன் நண்பனை, கடன் வாங்கினேன், நம்பிக்கையோடு இப்பொழுது பரிகாரம் செய்கிறேன் என் வாழ்க்கையை மீட்டுக்கொள்வதற்காக, என் வாழ்க்கையை மீட்டுக்கொள்வதற்காக. நண்பருக்காக நான் போனேன், நண்பருக்காக மோசமானவங்களாம் இன்றைக்கி எத்தனை பேர். ஆனால் அதனாலலாம் இன்றைக்கி அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதிலெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு சில விஷயங்கள்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். அந்த 64 பைரவர் கோவிலுக்கு டைம் கிடச்சிதுன்னா போயிட்டு வாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுறத ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. சனிக்கிழமை ஆனிச்சுன்னா காலையிலையோ சாயங்காலமோ நான் போய் தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வருமானமும் வரும். கண்டிப்பாக அடுத்தவங்க கடனையும் கண்டிப்பாக சேர்த்து நீங்கள் அடைப்பீங்க. இல்லையா அவனே மனசு மாதிரி, எப்பா நான் வாங்கின கடனை என்னை மன்னிச்சிரு, என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலை, எப்போ நான் உனக்கு தந்துடுறேன், ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஒன்று ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாக்குனதுக்கு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அவனே திரும்ப கொண்டு கொடுத்தாலும் கொடுப்பான். அதனால் 64 பைரவர் கோயிலுக்கு போங்க, சனி பகவானுக்கு வார வாரம் விளக்கேற்றுங்க, நல்லது கண்டிப்பாக நடக்கும். லக்ஷ்மி குபேரரை வழிபாடு பண்ணுங்கள். சூப்பர். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். எதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.